நான் மக்களோட இருக்கக்கூடிய அரசியல்வாதி, நான் எளிய மக்களின் ஒருத்தர் நாட்டு குடிசையிலிருந்து வந்தவன். விஜய் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் செட்டில் ஆயிட்டு, விடுதலை சிறுத்தைகள் செட்டில் ஆயிட்டு, அப்போ எடப்பாடிக்கு இருக்க தேமுதிகவை காப்பாற்றணும், இவங்க எனக்கு என்ன தர்றது இருக்குன்னு ரொம்ப ஆணித்தரமா தில்லா பேசினார். அந்த இடத்துல சீமானை மதிக்கணும். எனக்கு தெரியும் சீமான் இப்படிதான் பேசுவார்னு தெரியும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி போன்றவங்களுக்கு அது தெரியாது. ஜெயலலிதாவை ஆதரிச்ச சமூகங்கள், எடப்பாடி ஆதரிக்காத சில சமூகங்கள், அவங்கள குறி வச்சு டார்கெட் பண்ணி பலவீனப்படுத்துறாரு. வந்தா அவர் அவமானப்பட வேண்டியது இருக்கும். வந்தா பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டும் அவரை விட்டு போயிடும்.
F T politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கோகல்.
அதாவது வந்து பாஜக அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டு தேர்தல்லையுமே கூட்டணியில இருந்தாங்க. இப்போ அந்த கூட்டணி, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அவங்க கூட்டணியில் இல்லை நாடாளுமன்ற தேர்தலில். ஏற்கனவே நம்ம அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம் சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அதாவது இன்னும் ஒன்றரை வருஷம் கழிச்சு வரப்போற ஒரு தேர்தலில் நாங்கள் பாஜகவோட கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அதிரடியா வந்து அறிவிச்சிருக்காங்க சார். அதை பத்தின உங்களோட முதல் கருத்து சார்.
பாஜகவோட கூட்டணி இல்லைன்னா பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு கிடைக்கும்னு நினைக்கலாம். ஏன்னா கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கால தான் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி தோல்வி அடைஞ்சார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் தோல்வி அடைஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வி அடைஞ்சாங்க. அதனால் அந்த வாக்கு வந்து திமுகட்ட கன்சால்டேட் ஆயிரும் நம்ம பாஜகவோட சேர்ந்தா. என்ன இருந்தாலும் அந்த ஓட் ஓட்டு முழுமையாக கன்சால்டேட் ஆயிட்டுன்னா அதுக்கு பிறகு வந்து திமுக மீண்டும் திமுக அணி மீண்டும் ஆட்சிக்கு வந்துருங்கிறத அவர் கருதுறாரு.
ஆமாம் சார்.
பாஜக ஒரு கூட்டணியில் இருந்தால் அதில் மற்ற மதசார்பற்ற கட்சிகள்னு சொல்லக்கூடிய கட்சிகள் கூட்டணிக்கு வராதுன்னு அவர் கருதுறாரு. ஸோ இதெல்லாம் பாஜக எதிர்ப்புக்கு ஒரு காரணம். இன்னொன்று, மோடி வந்து ஸ்டாலினை தான் மதிப்பார், இருபத்தொம்பது ரூபா எடப்பாடி பழனிசாமி மதிக்க மாட்டார். கூட்டணிக்கு போனால் கூட்டணியில் வச்சுக்கிட்டே ஸ்டாலின் எமர்ஜென்சி எதிர்த்த முதலமைச்சர் கலைஞரின் மகன் என்றார் என்பதால் எமர்ஜென்சியில் ஸ்டாலின் கைது செய்யப்பட்டார்னு சொல்லி எடப்பாடிக்கு மோ முகத்தில் கரி பூசப்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. காரணம், ஸ்டாலின் இருபத்தி ரெண்டு எம்பியோட இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஜீரோ எம்பியோட இருக்கிறாரு. இதுக்கு நாம் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவை வந்து ஸ்டாலின் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு, எவ்வளோக்குள்ள அவருக்கு பேஜில் வந்து அதை பற்றி எழுதினார், ராஜ்நாத் சிங் கலைஞர் நினைவிடத்துக்கு போகணுன்னு சொன்னார், நம்ம பார்த்தோம். அப்போ இந்த மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவங்க திடீர்னு ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்ததுன்னா அங்கே கூட்டணி இருந்தாலும் ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டை கேட்டு பாஜக தலைவர்கள் ஸ்டாலினை பார்க்கிறார்கள்னு செய்தி வரும். அப்போ அப்போ இதெல்லாம் தான் வந்து எதிர்கொண்டு தான் தீரணுங்கிறதுல அவர் பார்க்குறாரு.
ஆமா,
இன்னொன்று, அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை பதிமூணு பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்துவோன்னு சொல்கிறாரு. என்னோட ரெண்டு பர்சன்ட் குறைச்சி சொல்கிறாரு. நானே பதினஞ்சுக்கு தான் டார்கெட் வச்சுருக்கிறேன், அண்ணாமலை பதிமூணுக்கு டார்கெட் வைக்கிறார். ஸோ அண்ணாமலை வந்து எடப்பாடியை வீழ்த்தி என்டிஏ இங்கே வளர்க்கணும்னு பார்க்குறாரு. மோடிக்கு நோக்கம் இங்கே என்டிஏ வந்து பதினெட்டு சதவீதங்கிறது இருபது சதவீதத்துக்கு மேலே போனால் நல்லா இருக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நிதிஷ்குமார் மாதிரி கூட சில இதுகளை பண்ணதுக்கு மோடி மோடி சைடில் இருந்து முயற்சிகள் நடக்கும். கைகூடுன்னு சொல்ல வரல, முயற்சிகள் நடக்கும். அப்போ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை எனும பாஜக இருபத்தி நாலில் எதிர்பார்த்தாங்க, என்னமோ இருபத்தொம்போதில் தான் எதிர்பார்ப்பாங்க.
இருபத்தி ஆறுல வேண்டாம், இருபத்தொன்னு
இருபத்தாறில் வேண்டாம், இருபத்தாறில் அவரை பலகீனப்படுத்துவோம், பலகீனப்படுத்திக்கிட்டு இருபத்தொம்போது அப்போ பார்த்துக்கலாம். பட் அவரை பலகீனப்படுத்தி அவரை இருபத்தொம்போதில் இவங்க ஒரு பத்து பன்னெண்டு சீட்டு கொடுத்து அவரை சேர்க்கறது தான் பாஜகவுக்கு நல்லாயிருக்கும். பாஜக சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருபத்தொம்போதில் வரணும், இருபத்தாறுலையும் சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து வளர்த்துக்கிட்டு அவங்க இருபத்தொம்போதில் முப்பது எம்பி சீட்டாக ஜெயிக்கணும்னு போகிறாங்க. ஸோ பாஜகவுக்கு நோக்கம் இதுங்கிறது ravindran duraisamy சொன்னாலே, ஆர்டி சொன்னாலே, அது is what is embodied in Modi's mind can be re rekindled by Ravindran Duraisamy or R D டீம்ங்கிறது தமிழகம் அரசியல் களத்துக்குள்ளே தெரியும். சசிகலா bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸில் வர முடியாது, கவர்னர் வரமாட்டார், ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லை. இது ஈரோடு கிழக்கு ரிசல்ட்டுக்கு பிறகு எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்தால் மத முரண்பாடும் ஜாதிய முரண்பாடும் சேர்ந்து பெரிய ஒரு நெகட்டிவ் ஆகி ஒரு சீட்டும் வராதுங்கிற அந்த கருத்தை மேலிடம் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ ravindran duraisamy மோடிக்காக எவ்வித பலனும் எதிர்பார்க்காம பதவி எதிர்பார்ப்பின்றி கருத்து சொல்லக்கூடியவன். அவன் கருத்துக்கள் வந்து மோடிக்கிட்ட ஈடுபடுது, மோடி செயல்படுத்துறதுல பெரும்பாலும் அதில் தெளிவாக இருக்குது. அது தமிழ்நாடுனாலும் சரி, ஜேடிஎஸ் அலையன்ஸ்னாலும் சரி, ஆர்எல்டி அலையன்ஸ்னாலும் சரி, ஜே ஜேடியு நிதிஷ்குமாரை மீண்டும் கொண்டு வரணும்னு சொன்னாலும் சரி, ஜாட்டுகளை அப்பீஸ் பண்ணாலும் சரி, பல கருத்துக்கள் மோடிக்காக சிந்திப்பான், மோடி நன்மைக்காக சிந்திப்பான். அவன் கருத்தை நம்ம கருத்து நம்ம கூடிய நம்ம நாலாவது முறையும் பிரதமராக வரணும்னு நினைக்கிற ஒருத்தனுக்கு கருத்துன்னு மோடி தெளிவாகவே அதை எடுப்பாருங்கிறது எடப்பாடி ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். அப்போது நம்ம கருத்துக்களை பார்க்கும்போது எடப்பாடி ஐயா வந்து இது நாம் ரெட்டலை வாங்கிட்டு கூட்டணி கொடுக்கல, நாளைக்கு ஒரு வேளையில் தப்பி தவறி ஜெயித்தாலும் கூட எடப்பாடி சீஃப் மினிஸ்டராக இருக்க மாட்டார், ஸ்டாலின் சப்போர்ட்டில் இன்னொருத்தர் சீஃப் மினிஸ்டர் வைக்கிறது கூட மோடி தயங்க மாட்டார்னு சொல்லும்போது பாஜக அலையன்ஸுங்கிறது எந்த வகையிலும் நமக்கு லாபத்தை தராது, இமேஜை அடிக்கும், பன்னீர்செல்வத்துக்கு முக்கியத்துவத்தை கூட்டம், கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டை அடிக்கும், இருபத்தி ரெண்டு எம்பிக்காக ஸ்டாலினை மோடி பொழந்துட்டார்னா அது பெரிய அசிங்கமாயிரும், அரசியல் வாழ்வே அதோட அஸ்தமித்து போயிடும். இங்கே தனிச்சு நின்று தோத்தாலும் கலைஞர் மாதிரி பதிமூணு வருஷம் ஆனாலும் தாக்கு பிடிச்சி என்னைக்காவது ஒரு நாள் மாற்று சக்தின்னு வரலாங்கிற கணக்கை அவர் போடுறாரு. அதனால bjp கூட அவர் வரமாட்டாருங்கிறத தான் நானும் சொன்னேன். ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் bjp கிட்ட சரண்டர் ஆக மாட்டாருங்க தான் நான் சொன்னேன். சொன்னேனா இல்லையா?
சொன்னீங்க, நீங்க நம்மளோட இன்டர்வியூலே சொன்னீங்க.
அதுதானே போயிட்டு இருக்குது. அப்போ அவரை டம்மி கும்மின்னுலாம் சொல்கிறது நியாயம் இல்லை. அவர் bjp கிட்ட வரமாட்டார். வந்தால் அசிங்கப்பட வேண்டியது இருக்கும், வந்தால் அவர் அவமானப்பட வேண்டியது இருக்கும், வந்தால் பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டும் அவரை விட்டு போயிடும், வந்தால் இங்கே வச்சும் அவருக்கு ஒரு இன்சல்ட் தான் கிடைக்கும். அவர் ஏற்கனவே பண்ண ரெட்டையில வாங்கிட்டு பண்ணதுக்கு பதிலடி கிடைச்சிரும். ஸோ இருபத்தாறில் அவர் பாஜக கூட இல்லை. அவருக்கும் விஷயங்கள் தெரியுது, அதனால அவர் வரல.
சார், எனக்கு இதுல ஒரே ஒரு கேள்வி. இப்போ என்டிஏ கூட்டணியிலேருந்து நிறைய கட் அதாவது நிறைய கட்டு சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு, இது பாமக இருக்கு. பாமக வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து அதிமுக பக்கத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா வந்து ஏற்கனவே அங்க போய் இவங்க விஜயகாந்த் கட்சி தேமுதிக வந்து ஒரு பிளஸ் ஆன மாதிரி அவங்களும் இங்க வந்து ஒரு பிளஸ் ஆக்கலாம் அப்படின்றதுக்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இது ரொம்ப கூர்ந்து பார்த்து பேச வேண்டிய ஒரு விஷயம். நான் தான் இதை வந்து வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லிட்டு இருக்கிறேன். வாய்ப்பு இருந்தாலும் அதுக்குள்ள பல இடியாப்ப சிக்கல்களும் இருக்கு. வாய்ப்பு இருக்குன்னு ஏன் சொல்கிறோம்னா, தேமுதிகவுக்கு சீட் கன்வெர்ட் ஆகணும்னா என்டிஏ கூட்டணி சவுத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அது விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இங்கெல்லாம் பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்குது, அதிமுகவுக்கு செல்வாக்கு இல்லை. ஆனால் டாக்டர் ராமதாஸுக்கு சீட் கன்வெர்ட் ஆகணும்னா சேலம், தருமபுரி, சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இங்கே பகுதியில் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு பெரிய செல்வாக்கு இருக்குது, பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை.
சிதம்பரம், வட மாவட்டத்தில் அப்படி
இப்போ பாமக வந்து என்டிஏக்குள்ளே தான் இருக்காங்க,
ம்
என்டிஏக்குள்ளே தான் இருக்கிறாங்க. விக்கிரவாண்டியில் அவங்க எடப்பாடி களத்துக்குள்ளே வராத சூழ்நிலையில் எடப்பாடியும் விஜய்க்கும் வந்து களத்துக்குள்ளே வராதவங்கிறத பாமக பாடம் படித்து காட்டியிருக்காங்க. அவங்களும் விக்கிரவாண்டி தவிர மற்ற இடங்களில் களத்துக்குள்ளே வரமாட்டாங்க, அது வேறு விஷயம். சீமான் தான் எல்லா இடத்துலையும் களத்துக்குள்ளே நிற்பார். ஸோ இந்த கட்டத்துக்குள்ளே பத்து மக்களவைத் தேர்தலில் ஒம்போதில் பின்னடைவை சந்தித்த பாமக விக்கிரவாண்டியில் கொஞ்சம் ஃபேஸ் சேவிங் அவங்களுக்கு கிடச்சிடுச்சு. இது நீங்கள் மக்களவை மையமாக வச்சு இந்த கணக்கை போட்டிங்கன்னா பாமகவின் பலகீனம்தான் அதிமுக வந்து மேலே வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தது. பாமக பலமாக இருந்திருக்கும்னு சொன்னால் ரெண்டாவது இடம் யாருக்குங்கிறது பெரிய கேள்விக்குறியாட்டு
அன்புமணி அவங்களே ஜெயிச்சிருப்பாங்களே சார், அங்கேயே
வந்திருப்பாங்க, ஒரு ஜெயித்திருப்பாங்க. எஸ், ஒரு சூழல் வந்திருக்கும், அந்த சீட்டும் ஜெயித்திருக்கும். அப்போ என்டிஏயோட ஸ்டேக்ஸு இதாக இருக்கும், அதிமுக ரொம்ப கீழேங்கிற அந்த இமேஜும் வந்திருக்கும்.
ம்
கீழேங்கிறது ஒரு சீட்டு ஜெயித்தும் ஓட்டுலேயும் கீழே போனோம்.
ம்
ரெண்டு சீட்டு ஜெயித்தும் திமுக தான் மாற்றா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில். ஆனால் ஓட்டில் திமுக கீழே போகலை, இருபத்தஞ்சி சதவீதம் வந்துட்டாங்க. இது இருபது சதவீதம் வந்துட்டாங்க. கூட என்டிஏ நிலச்சிக்கிட்டு அப்போ எடப்பாடிக்கு கூட்டணிக்கு ஆள் இல்லை. அன்னைக்கு ஜெயலலிதா நாற்பத்தி சதவீதம் எடுத்து முப்பத்தேழு சீட்டு எடுக்கும்போது திமுக கூட்டணி இருபத்தஞ்சி சதவீதம் இருபத்தேழு சதவீதம் எடுக்கும்போது காங்கிரஸ் வந்து சேருது, என்டிஏ நிலைக்கல. அதனால ஸ்டாலினுக்கு அது பூஸ்ட் ஆயிருது. இங்கே இப்போ வந்து என்டிஏ நிலச்சிக்கிட்டு பதினெட்டு சதவீதம் நிலச்சிக்கிட்டு காங்கிரஸ் திமுக கூட்டணியில் செட்டில் ஆயிட்டு, விடுதலை சிறுத்தைகள் செட்டில் ஆயிட்டு, அப்போ எடப்பாடிக்கு இருக்க தேமுதிகவை காப்பாற்றணும், பாமகவை எடுக்க பார்க்கணும். தேமுதிகவுக்கும் பாமகவுக்குமே யார் பெரியவங்கிற பிரச்சனை இருக்குது. பாமகவும் உடனே வந்துருவாங்கன்னு சொல்லிட முடியாது. அப்போ அவங்களும் என்டிஏலே அதிக சீட்டு நின்று பத்து புள்ளி அஞ்சு சம்பந்தமாட்டு எடப்பாடிக்கு செல்வாக்கு மக்களவையில் கிடைச்ச ஓட்டு சட்டமன்றத்தில் கிடைக்காம போச்சுன்னா நம்ம எழும்பி வரலான்னு அவங்களும் கணக்கு போடலாம். இன்னும் சொல்ல போனால் அவங்க என்டிஏக்கும் எடப்பாடிக்கும் இடையில பேரம் பேசுவாங்க, இவங்க எடப்பாடிக்கும் என்டிஏக்கும் இடையில பேரம் பேசுவாங்க. இதுதான் சூழல். அப்போது எடப்பாடிக்கு இதை தாண்டி கூட்டணிக்கு வர்றதுக்கு யார் யார் இருக்கா?
யாருமே இல்லை சார்.
இப்போ பாமக வரலாம், தேமுதிக வரலாம், ரெண்டையும் கோட்டை விடலாம் என்டிஏ கிட்ட. ரெண்டு பேரும் வரலாம், ரெண்டையும் கோட்டை விடலாம்.
தேமுதிக எங்கேருந்து அங்கேயும் போகலாம்.
ஆமாம், ரெண்டு பேருமே கோட்டை விடலாம், ரெண்டும் வரலாம், ரெண்டும் கோட்டை விடலாம். இல்லை ஒன்று வந்து ஒன்றை கோட்டை விடலாம். அதுதான் டு பி சீன். திமுக வரல, என்டி இண்டா இண்டாக்ட் நினைப்பாங்க.
திமுகலேருந்து எதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
சீமான் தனிச்சு போடுறதா மெரிட்டுன்னு அவர் உறுதி பண்ணிட்டார். எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்துட்டார். மீண்டும் எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஒரு நாலஞ்சு சதவீதமாவது பலகீனப்படுத்தி மேலே யார் நின்று அடித்து விளையாடி போறாரு. இப்போ சீமான் எந்த இஷ்யூவை மெயினாக மெயினாக எடுக்கிறாரு? எல்லாம் பட்டியல் கொடுத்து காட்டுறாரு. Sub categorisation issue. Sub categorisation யார் பண்ணா? ஸ்டாலின் பண்ணார், ஸ்டா கலைஞர் பண்ணார். ஸ்டாலினுக்கு அதுக்கு பெருத்த ஒரு ஆதரவு வளையம் அருந்ததியர் மக்கள் மத்தியில் இருக்குது. ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? அதை எதிர்த்தாங்க. யார் ஸ்டாண்டை மாற்றினா? எடப்பாடி பழனிசாமி ஸ்டாண்டை மாற்றினார். ஸ்டா திமுக கொண்டு வந்த உள் ஒதுக்கீடுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டார். சீமான் ஏழு சதவீதம் எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் எடுத்து வளர்ந்துருக்காரு. எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்காரு. ஏழு புள்ளி ஒன்று எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி வளர்ந்தது. ஏன்னா அவருக்கு என்ன, கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் கர்நாடகாவில் இருந்த ஓட்டு வந்து தமிழ்நாட்டில் ஜெயலலிதாட்ட இருந்த ஓட்டு ஏழு புள்ளி ஒன்று சதவீத ஓட்டு வர. அவர் என்ன சீமா, அவர் என்ன விஜயா மடிகாசும் மாலாசும் இங்கே வந்து ஓட்டை போடுறதுக்கு அவங்களுக்கு தான் முறி உறுப்பினர்கள் ஓட்டெல்லாம் மற்ற ஸ்டேட்டில் இருக்குது. சீமானுக்கு எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி தான் அந்த வாக்குகள் வந்திருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி சப் கேட்டகரைசேஷனில் அருந்ததியர் ஆதரவு நிலைப்பாடை எடுத்துட்டார். சீமான் எடப்பாடி பழனிசாமியை மேலும் பறையர்கள்ட்டையும் தேவேந்திர குல வேளாள்கிட்டையும் கொஞ்சம் நஞ்சம் அதிமுகவுக்கு வாக்களிப்பவங்கள்ட்டையும் பலகீனப்படுத்திடலான்னு சரியாக காய் நகர்த்துறாரு. அப்போ அவர் தனிச்சு போட்டிங்கிறத விட எடப்பாடி பழனிசாமியை பல சமூகங்கள் மத்தியில் பலகீனப்படுத்திடலாங்கிற நம்பிக்கையோட களமாடுறாரு. அதுக்கு தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் அநீதி இழைக்கப்பட்டதுன்னு அதிமுக ஜெயலலிதா நிலைப்பாட்டில் இருந்து மாறின எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து அதிமுக ரெட்டையில தேவேந்திர குல வேளாளர்களையும் பறையர்களையும் தன் பக்கம் கொண்டு வர்றதுக்கு சரியான வியூகம் அமைச்சு கொண்டு போயிட்டு இருக்காரு. அவர் எடப்பாடி பலகீனத்தில் தான் வளர்றாங்கிறதெல்லாம் போயிட்டு இருக்கிறாரு. இன்னும் அந்த பாதையில தான் போவார். யார் முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. நான் தானே சொன்னேன், ஆதவ் அர்ஜுனா ரெட்டி ஏதோ முயற்சி பண்ணாலும் ஆதவாது அர்ஜுனாவது ரெட்டியாவது நடக்காது.
ஆமாம் சார், கரெக்டாக.
சீமான் வந்து சீஃப் மினிஸ்டராக முயற்சி பண்ணி களமாடுறாரு.
ம்.
இருபத்தாறுல சம்பவம் நடக்குங்கிறாரு. அவருக்கு நோக்கமே வந்து சிஎம் போஸ்ட் தான். இது அவர் ஏன்ட்டே சொன்னார், அண்ணே எனக்கு விவசாயத்துறை அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் தாராங்க அண்ணேன்னா, நான் சீஃப் மினிஸ்டர் ஆகி இவங்களுக்கு கொடுப்பேன், எனக்கு இவங்க என்ன தர்றது, நான் யார் யாருக்கு கொடுக்கறது, வெறும் எதிர்காலத்தில் நான் இவங்களுக்கு கொடுப்பேன், இவங்க எனக்கு என்ன தர்றது இருக்குன்னு ரொம்ப ஆணித்தரமா தில்லா பேசினார். அந்த இடத்துல சீமானை மதிக்கணும். எனக்கு தெரியும் சீமான் இப்படி தான் பேசுவார்னு தெரியும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி போன்றவங்களுக்கு அது தெரியாது. தெரியாம அவங்க இக்னரண்டா இது பண்றது. நம்மகிட்டே சீமான் சொல்றாரு, இந்த ஓட்டுக்கு எத்தனாயிரம் கோடின்னு உங்களுக்கு தெரியும்னே, நான் தனிச்சு நிற்கிறோம்னே, நீங்க மட்டும்தானே என்ன தனிச்சு நிற்கணும்னு சொல்றீங்க. உங்களை உண்மையிலே சின்சியரா என்கிட்ட பேசுறது நீங்க மட்டும்தான் தனிச்சு நிற்கணும்னு என்கிட்ட சொல்றீங்க. மற்றவங்க என்ன தொழிலதிபர்கள் வரவங்க என்ன எப்படி இது பண்ணலாம்னு நினைக்கிறேன், நான் என்ன தெரியாதவனானேன்னு தெள்ள தெளிவாக கேட்குறாரு. நான் சீஃப் மினிஸ்டர் ஆகி மற்றவங்களை இது அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் கொடுத்துருக்குறேன், நீங்கள் எங்களுக்கு ஒன்றும் தராண்டாங்கிறதுல சீமான் தெளிவாக களமாடுறாரு. அப்போ அவரோட வளர்ச்சிங்கிறது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி, இப்போ எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய வீகத்தை வச்சு எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த போறாருங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். பல வியூகங்களை அவர் எடுக்கிறாரு. அது இதுவரை பலன் கொடுத்தது, இனிமேலும் அது பலன் கொடுக்கும். அதனால தான் சீமான் பிறந்த நாளுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து வாழ்த்தையை தெரிவிக்கலையே, ஜெயக்குமார் வாழ்த்து தெரிவிக்கலையே. அப்போ நம்மளை பலகீனப்படுத்தி வளர்றாருன்னு தெரியுது. இத்தனைக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா சொல்லி கூட பலகீனப்படுத்தல, சோசியல் ஃபேக்டர்ஸ்ல பலகீனப்படுத்துறாரு. ஜெயலலிதாவை ஆதரிச்ச சமூகங்கள், எடப்பாடி ஆதரிக்காத சில சமூகங்கள், அவங்கள குறி வச்சு டார்கெட் பண்ணி பலகீனப்படுத்துறாரு. அது அந்த ரெட்டிகள் நிறுவனம் யார் யாரெல்லாம் எடப்பாடி மேல அதிருப்தியா இருக்கக்கூடிய சமூகங்கள்னு லிஸ்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த சமூகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேண்டிடேட் போட்டு எடப்பாடியை மீண்டும் பலகீனப்படுத்தணும்னு சீமான் போறாரு. அப்போ அதிமுக நாம் தமிழர் கட்சி கூட்டணின்னு சொன்னதெல்லாம் பொய்யா போச்சா? இருபத்தி நாலுல இதைத்தான் நான் சொன்னேன், எழுதுங்க, சந்தோஷப்படுங்க. ஆனா கடைசியில தனிச்சு நிற்கும் போது நான் தனிச்சு நிற்கிறேங்கிற மெரிட்டை மக்கள்கிட்ட காட்டி சீமானுக்கு வாக்கு வங்கி ஏறும். மூணு புள்ளி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மூணு புள்ளி எட்டுல இருந்து சீமான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு போயிட்டாரு. ஐயா எடப்பாடி ஒரு சதவீதம் தான் உயர்ந்திருக்காரு. அப்போ திமுக இழந்த ஓட்டில் நாலரை சதவீதம் ஓட்டு நாம் தமிழர்லாம் இழந்து வெற்றி எடுத்திருக்காங்க. மீண்டும் நாங்கள் எடுப்போன்னு தானே நாம் தமிழர் போவாங்க. திமுக இழந்த ஓட்டில் பெரும்பகுதியை நாம் தமிழர் எடுத்துட்டாங்க. மீண்டும் எடுப்பங்கிற நம்பிக்கையில தானே அவங்க போவாங்க. விஜய் அது இதுன்னு ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம். விஜயும் அட்வான்டேஜ் ஆக்கி விஜய்க்கு பாப்புலாரிட்டி மேலே ஏறி நின்று தங்கள் இஷ்யூஸை சொல்லி Vijay part time politician politician சந்தர்ப்பவாத அரசியல்வாதி, மக்கள் என்னால் அக்கறை இல்லாத அரசியல்வாதின்னு சொல்லி, நான் மக்களோடு இருக்கக்கூடிய அரசியல்வாதி, நான் எளிய மக்களின் ம ஒருத்தர் நாட்டு குடிசையிலேருந்து வந்தவன், விஜய் ரெண்டு பணக்கார டைரக்டர் இருக்க மகன், அவனுக்கு அவருக்கு ஏழை மக்களின் நல்ல இன்ப துன்பங்கள் தெரியாது, இந்த மாதிரி அதையும் கம்பேர் பண்ணி அடிச்சு தானே சீமான் போவார். ஸோ எடப்பாடி கூட சீமான் சீமானும் கூட்டணி இல்லை. அப்போ அஞ்சு முனை போட்டி. அதில் எடப்பாடி பழனிசாமி மக்களவை தேர்தலில் இருந்து சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வாக்கு வலிமையை குறைவார் குறை குறைவாருங்கிறதான் என்னோட கருத்து. அண்ணாமலை அதற்கான பணிகளை செய்கிறாரு. சீமான் ஒரு சைடில் எடப்பாடியை பலவீனப்படுத்துகிறாரு. அண்ணாமலை இந்துத்துவா அதில் இன்னொரு சைடில் பலவீனப்படுத்துகிறாரு. Annamalai upper caste upper mentality காஸ்டான கொங்கு வேளாளர் இந்து நாடு இந்து நாடார் மாதிரி அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட்லையும், பிராமணர் நாயுடு ரெட்டி பிறமொழியாளர் போன்ற அப்பர் மென்டாலிட்டி காஸ்டுகள்லையும் அண்ணாமலை பலவீனப்படுத்துகிறாரு. பறையர் தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார் நாவிதர் குயவர், முத்தரையர் செங்குந்தர், வாளோடும் நூலோடும் பிறந்த கைகோளர், இவங்க மத்தியில் வந்து சீமான் பலவீனப்படுத்துகிறாரு. இதையும் தாண்டி சீமானுக்கு தாக்கத்தால் எடப்பாடி பழனிசாமி பிற மொழியாளர்கள் மத்தியில் ஸ்டாலினாலையும் பலவீனப்படுத்தப்படுறாரு. ஸோ தொடர் பலவீனத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பலவீனம் அடைவாருங்கிறதான் என்னுடைய கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரை பற்றி சொன்ன கணக்குகளில் பதினஞ்சு சதவீதத்துக்கு அவர் நிறுத்துவாங்கிறது மட்டும்தான் தப்பாச்சு, மற்ற கணக்குகள்லாம் சரியாச்சு. மீண்டும் நான் சொல்கிறேன், மத முரண்பாடு மாதிரி ஜாதிய முரண்பாடு இருக்குது. அந்த ஜாதிய முரண்பாட்டில் ஐயா எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலவீனப்படுத்த முடியும். அதை அண்ணாமலையும் பலவீனப்படுத்துவார், சீமானும் பலவீனப்படுத்துவார். சீமானோட தாக்கமெல்லாம் ஸ்டாலினும் பலவீனப்படுத்துவார். அதனால தான் ஜெயலலிதா நாற்பது சதவீதமாக இருந்தது, இன்றைக்கி ஐயா எடப்பாடி பழனிசாமி இருபது சதவீதமாக போயிட்டார். இதில் அவரை காப்பாற்றி விட்டது பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களும் கேப்டன் விஜயகாந்துக்கு சிம்பதி, அதுவும் நாம் ஒத்துக்கிட்டு தான் போகிறோம்.
விஜயகாந்த்.
மீண்டும் அதே நிலைமை தான் இருக்குது. விஜய்க்கும் சகாதேவ மாதிரி நம்ம அட்வைஸு, நீங்களும் தனிச்சு போட்டிடுறதா உங்களுக்கு நல்லது. உங்களை மதித்து எடப்பாடி உங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குறாரு, இதை பயன்படுத்தி அவர் ஓட்டை பலவீனப்படுத்தக்கூடிய வேலையை விஜய் இரநூத்தி பத்தாலும் கேண்டிடேட் போட்டு பண்ணுறது நல்லது, அவர் முடிவு. சீமான் சுதாரிச்சுக்கிட்டாரு, அவர் விஜயை வச்சு லாபத்தை தான் பார்ப்பார்.
சார் ரொம்ப நன்றி சார். அதாவது வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள், அதாவது டேட்டாவாக வந்து எப்பயும் போல் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கீங்க.
இதுலேயுமே கூட வந்து நீங்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தனிச்சு போட்டிட்டா அது ஒரு அஞ்சு முனை போட்டியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அஞ்சு முனை போட்டி அப்படின்னா அது வந்து ஒருத்தருக்கு தான் வெற்றி சாதகமாக இருக்கும். ஸோ வந்து மக்கள், அதாவது இதுக்கு வந்து மக்கள் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, இந்த வீடியோக்கான க இந்த வீடியோக்கு மக்கள் என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம் சார். நன்றி சார். நன்றி சார்.
கண்டிப்பாக நம்ம அதை நிறுத்துறது சமூக நீதிக்கு நல்லது, பல சமூகங்களுக்கு நல்லது. தாழக்கிடப்பாதே தற்காப்பதே தர்மங்கிற அடிப்படையில் நீங்கள் என்ன வழக்கு போட்டாலும் என்ன பண்ணாலும் இந்த பணி தெரியும். சட்டப்படி அம்பேத்கர் அளித்த கான்ஸ்டியூஷன் படி நீதி நியாயம் படி அந்த பணிகள் தொடரும். சட்டத்தை நான் சட்டப்படி நான் சந்தித்து வெற்றி பெறுவேன். நன்றி, வணக்கம்.